திரிகடுகம். திரிகடுகம் என்பது 15 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். திரிகடுகத்தை இயற்றியவர் நல்லாதனார். ஆதனார் என்பது இயற்பெயர். நல் என்பது அடைமொழி. காப்புச் செய்யுளில் பூவை வண்ணன் ஆகிய திருமால் உலகம் அளந்தது, குருந்தமரம் சாய்த்தது, மாயச்சகடம் உதைத்தது ஆகியவை பற்றி கூறியிருப்பதால் இவர் வைணவ சமயத்தவர் என்பது புலப்படும்.
திரி 3 கடகம் காரமுள்ள பொருள். திரிகடுகம் என்பது மூன்று மருந்து பொருட்களைக் குறிக்கும். சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் மூலிகைகள் உடலுக்கு நன்மை செய்வது போல் இதிலுள்ள பாடல்கள் ஒவ்வொன்றிலும் கூறப்பட்டுள்ள மூன்று நீதிகள் மனிதனின் அறியாமையாகிய நோயைப் போக்கி வாழ்க்கை செம்மை பெற உதவுமென்ற கருத்தமைந்தமையால் இந்நூல் திரிகடுகம் எனப்படுகிறது.
101 வெண்பாக்களைக் கொண்டது இந்நூல். 2000 ஆண்டுகளுக்கு முன் கடைச்சங்க காலத்தில் இயற்றப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்நூலில் ஒவ்வொரு பாட்டிலும் உள்ள மூன்று கருத்துக்கள் வாழ்விற்கு நன்மை செய்யும் ஆதலால் இந்நூல் இவ்வாறு அழைக்கப்படுகிறது.